போற போக்க பார்த்தா பாஜக தமிழகத்துல மிகப்பெரிய இம்பாக்ட கிரியேட் பண்ணிருவாங்க போலயே இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இப்ப வந்து டைம்ஸ் now கருத்து கணிப்பு முடிவுகள் வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகத்துல வந்து திமுக கூட்டணி முப்பது சீட்ஸுக்கு மேல வின் பண்ணுவாங்க, காங்கிரஸ் கூட்டணி வந்து பத்து சீட்ஸுக்கு மேல வின் பண்ணுவாங்க, பாஜக ஒரே ஒரு சீட்டு தான் வந்து வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்து கணிப்பை வந்து சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா பிஜேபியோட ஓட் ஷேர் தாங்க. ஏன்னா இதுல வந்து திமுக இருபத்தி ஒன்பது சதவீதம் வந்து ஓட்டு வாங்குவாங்க, காங்கிரஸ் வந்து இருபத்தோரு சதவீதமும் அதிமுக பத்தொன்பது சதவீதமும் பாஜக பதினாலு சதவீதம் வந்து ஓட்டு வாங்குவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுதாங்க எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் பாஜக வந்து அதிமுக கூட சேர்ந்து நிக்கும் போது மூணுல இருந்து அஞ்சு சதவீதம் வரைக்கும் தான் வந்து வாக்குகள் வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த அஞ்சு சதவீதத்துல இருந்து ஆறு ஏழு சதவீதம் இந்த மாதிரி வந்து இன்க்ரீஸ் ஆனா பரவாயில்ல, எடுத்த உடனே இந்த அஞ்சு சதவீதத்துல இருந்து பதினாலு சதவீதம் வந்து ஓட் ஷேர் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயமா வந்து பார்க்கப்படுது. இதை வச்சுதான் பாஜகவோட ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பாத்தீங்களா பாஜக வந்து தமிழகத்துல வரவே முடியாதுன்னு சொன்னீங்க, இப்ப பாத்தீங்களா தமிழகத்துல பாஜக கொஞ்சம் கொஞ்சமா இம்பாக்டா கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இதுல என்ன ஒரு பெரிய விஷயம்னா, அதிமுகவோட ஓட் ஷேருக்கும் பாஜகவோட ஓட் ஷேருக்கும் வெறும் அஞ்சே பர்சன்டேஜ் தாங்க வித்தியாசம் வந்து இருக்கு. இதுலயும் பாஜக வந்து தமிழகத்துல நல்லா காய்களை வந்து நகர்த்தி நல்ல ஒரு கூட்டணி வந்து அமைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா பாஜக வந்து தமிழகத்துல அதிமுகவையே ஓவர்டேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி மட்டும் பீட் பண்ணி அதிமுகவோட அதிக பர்சன்டேஜ் வந்து பாஜக ஓட் ஷேர் வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், அவங்கள கையிலே பிடிக்க முடியாது. உடனே வந்து சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, பாத்தீங்களா தமிழகத்துல எந்த அளவுக்கு நாங்க வந்து வளர்ந்து வந்திருக்கோம்னு சொல்லிட்டு, என்னமோ அதிமுகவோட நிழல்ல தான் நாங்க இருக்கோம்னு சொன்னீங்க, இப்ப அவங்கள விட நாங்க வாக்குகளை அதிகம் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜா வந்து மாறிடும். இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், என்னப்பா பாஜக வந்து தமிழகத்துல ஒரே ஒரு சீட் தான் வந்து வின் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க, இதனால வந்து மோடி பிரதமர் ஆறதுல ஒன்னும் சிக்கல் ஏற்பட்டுறாதே, அது ஒன்னும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கலாம். கண்டிப்பா இதுல துளி கூட வந்து பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா இதே டைம்ஸ் now கருத்து கணிப்பு முடிவுகள்ல தான் தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து முன்னூத்தி இருபத்தி மூணு சீட்ஸ் வரைக்கும் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மூணாவது முறையாவும் பாஜக ஆட்சிக்கு வந்துருவாங்க, கண்டிப்பா மோடி தான் வந்து மூணாவது முறையாவும் பிரதமர் ஆக போறாருன்னு சொல்லிட்டு இந்த கருத்து கணிப்பு முடிவுகள்ல இருந்தே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருத்து கணிப்பு முடிவுகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.